नमः सारस्वतामभ्याय नमः अच्युतार्थप्रदात्रे नीलग्नाय नमः महासारस्वताय नमः आख्यात्मिकाय नमः नित्याय नमः नित्यवृत्ताय नमः दारिद्र्यास्मिन् वीरपुष्करणे नमः शुक्लमाल्यमराय नमः सर्वात्मिक सर्वमङ्गलाय नमः। पुरुषाक्षताङ्गमभ्यां श्री सत्यनारायण स्वामी नमः। ध्यानापाठन पूजाकालेन श्री सत्यनारायण स्वामी नमः। सर्वान्
துவங்கியது. அதில் பல ரிஷிகளும் முனிவர்களும் பங்கேற்றனர். மகா தபஸ்வியுமான மேதவியுமான சூத புராணிகரும் அந்த யாகத்தில் கலந்து கொண்டார். அங்கு வந்திருந்த சௌனகாதி மகரிஷிகள் சூத புராணிகரிடம் பூலோகத்தில் உள்ள மானிடர்கள் சகல சௌபாக்கியத்துடனும் குலம் தழைத்து இறுதியில் பரமபதம் அடையும் வழிமுறையை யாதென்று கேட்டனர். அதற்கு சூத புராணிகர், நீங்கள் மிகவும் உபாயகமான கேள்வியை கேட்டீர்கள் என்று அவர்களை பாராட்டினார். ஒரு சமயம் நாரத முனிவரும் ஸ்ரீமத் நாராயணரிடம் கேட்ட கேள்வியே இது. அதற்கு பகவான் ஒரு உன்னதமான அரிய விரதத்தை பற்றி நாரதருக்கு கூறினார். அந்த விரதத்தை பற்றி நான் உங்களுக்கு இப்பொழுது விளக்குகிறேன் என்று கூறலானார். நாரதர் ஒரு சமயம் பூலோகத்திற்கு வந்தபோது அந்த மனிதன் காமம், கோபம், குரோதம் போன்ற அபிலாஷன் பிடியில் சிக்கி மீண்டும் மீண்டும் பிறவிகள் எடுத்து வறுமையில் துன்புறுவதைக் கண்டு இவர்கள் துன்பம் தீர என்ன வழி என்று விஷ்ணுலோகம் சென்று ஸ்ரீமத் நாராயணனிடம் கேட்டார். அதற்கு பகவான், உன்னிடம் உள்ள அன்பால் சத்யநாராயண விரதம் என்னும் உன்னதமான ஒரு விரதத்தை பற்றி கூறுகிறேன், கேள் என்றார். பௌர்ணமி தினத்தன்று பிரதோஷ காலத்தில் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் வித்வம் அறிந்த அந்தணரை கொண்டு சத்யநாராயண விரதத்தை பக்தியுடன் செய்ய வேண்டும். அன்று தம்மால் முடிந்த அளவு பட்சணங்கள், பழங்கள் போன்ற நிவேதனங்களை செய்து அந்தணரிடம் விரத மகிமைகளை கேட்டு அவருக்கு முடிந்த அளவு தட்சணைகள், பிரசாதங்கள் கொடுத்து முடிந்த அளவு அனைவருக்கும் அன்னதானம் செய்ய வேண்டும். இப்படி பக்த சிரத்தையுடன் ஸ்ரீ சத்யநாராயண விரதத்தை அனுஷ்டிப்பதால் அவர்கள் சகல ஐஸ்வர்யமும் க்ஷேமங்களும் பெறுவார்கள். குலம் விளங்கும், தீராத சங்கடங்கள் தீரும் என்றும் இக்கலியுகத்தில் பிரதட்ச பலனை அளிக்கும் விரதம் இது என்று கூறினார். இதை கேட்டு மகிழ்ந்த அனைவரும் சத்யநாராயண விரதத்தை பற்றி கூறினார்கள். அந்த விரதத்தை மேற்கொண்டு பலனடைந்தவர்களை பற்றி கூறுமாறு கேட்டார்கள். ஒன்றாவது அத்தியாயம் முடிந்தது.
प्रथमोऽध्यायकालेन इदं कदलीफलं ताम्बूलं समर्पयामि। शिवं प्रदक्षिणां समर्पयामि।
இரண்டாவது அத்தியாயம். புண்ணிய பூமியான காசி சேத்திரத்தில் விப்ரன் என்னும் ஒரு அந்தணன் கர்ம பலனால் மிகவும் துன்பமான நிலையில் வாழ்ந்து வந்தான். அவன் அன்றாடம் அலைந்து திரிந்து பிச்சை எடுத்து தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தான். பகவானிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்த அவன் ஒரு நாள் பசி தாகத்தால் மிகவும் களைத்தவனாய் அலைந்து கொண்டிருந்தான். பகவான் அவன் மேல் அன்பு கொண்டு கிழவன் வடிவத்தில் அவன் முன் தோன்றி, ஏன் இப்படி வாடிய முகத்துடன் அலைந்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். கிழவனின் கேள்வியில் ஒரு அன்பு உள்ளது போலும் ஒரு நன்மை கிடைக்கப் போவது போலும் அந்தணனுக்கு தோன்றியது. அவரிடம் நான் பிச்சை பெற அலைகிறேன் என்று பதிலளித்தார். கிழவர் அவனுக்கு சத்யநாராயண விரதத்தை செய்யும்படியும் அதன் முறையையும் கூறி மறைந்தார்.
அதில் தெம்புற்ற விப்ரன் அவ்விரதத்தை மேற்கொள்வதாக சபதம் பூண்டு நகரத்திற்கு பிச்சை எடுக்கச் சென்றான். அன்று சற்றும் எதிர்பாராத விதமாக அவனுக்கு அதிகமாகவே பொருட்கள் திரண்டன. அதை கொண்டு உற்றார் உறவினர் அனைவரையும் அழைத்து பலவிதமான பட்சணங்கள் நைவேத்தியங்கள் செய்து மிகவும் கர்ம சிரத்தையுடன் சத்தியநாராயண விரதத்தை செய்து முடித்தான். பின்னர் அனைவருக்கும் அன்னமிட்டு பட்சணங்கள் கொடுத்து சந்தோஷமுற்றான். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று பிரதோஷ வேளையில் இவ்விரதத்தை விடாது செய்து வந்தான். அவன் துன்பங்கள் விலகியது, செல்வந்தனானான். ஒரு நாள் ஒரு விறகு வெட்டி தலையில் பாரத்தை சுமந்து கொண்டு தெரு தெருவாக விறகுகளை விற்று கொண்டு வந்தான். அவன் தன் ஏழ்மை நிலையிலும் நேர்மையுடன் வாழ்ந்தான். பகவானின் மேலில் பக்தி கொண்டிருந்தான். அவன் மிகவும் களைத்தவனாய் விப்ரன் வீட்டிற்கு முன் தாகத்துடன் நின்றான். அங்கு சத்தியநாராயண பூஜை நடந்து கொண்டிருந்ததை அனைவரும் பக்தி சிரத்தையுடன் பூஜையில் ஈடுபட்டிருந்தனர். தாகத்தை மறந்து மெய் மறந்தவனாய் அந்த பூஜையை கவனித்துக் கொண்டிருந்தான். பூஜை முடிந்து விப்ரன் பட்சணங்களையும் பிரசாதங்களையும் அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் கொடுத்தான். அனைவரும் விடைபெற்று சென்றனர். விறகு வெட்டி விப்ரன் கொடுத்த பிரசாதங்களை உண்டுவிட்டு அவனிடம் தனக்கும் அந்த சத்தியநாராயண பூஜை முறையை கூறும்படி, அதனால் தன் கஷ்டங்கள் தீரும் என்றும் தான் நம்புவதாகவும் கூறினான். விப்ரன் தான் இந்த சத்தியநாராயண பூஜை அனுஷ்டித்ததால் தன் துன்பம் நீங்கியதாகவும் கூறி விரதத்தை முறையும் எடுத்து உரைத்தான். பின் விறகு வெட்டி சந்தோஷமடைந்து வீடு திரும்புவதற்குள் அனைத்து விறகுகளும் விற்று தீர்ந்து விட்டதை எண்ணி ஆச்சரியப்பட்டான். சத்தியநாராயண விரதத்தை கேட்ட மாத்திரத்தில் அனைத்து விறகுகளும் விற்று சந்தோஷத்தில் அப்பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்கி சத்தியநாராயண பூஜை அனுஷ்டித்தான். பிரதி மாதம் விடாமல் பூஜையை செய்து வந்தான். செல்வங்கள் பெருகியது. சந்தோஷத்துடன் மனைவி மக்களுடன் வாழ்ந்து மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைந்தான் என்றும் சொல்லி முடித்து மேலும் சத்தியநாராயண திருவிளையாடலில் ஒரு கதையை சொல்லப் போவதாக கூறினான். இரண்டாவது அத்தியாயம் முடிந்தது.
ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமः. உத்யோகசாலேன கற்பூர நீராஞ்சனம் தர்சயாமி. ஹிரண்யபாத்திரமதோ பூர்ணம் ததாது மதஞ்ச சாமிதி ஏகதா பிரம்மணுபாரதி.
மூன்றாவது அத்தியாயம். ஆனால் மன்னனின் மனைவிக்கு புத்திர சோகம் ஆட்டி படைத்தது. தனக்கு சந்ததி இல்லை என்று மிகவும் வருந்தினாள். பிறகு சத்தியநாராயண விரத மகிமையை கேள்விப்பட்டு அந்த விரதத்தை அனுஷ்டித்து சந்தான பிராப்தி பெற்றனர். பிரதி மாதம் அவர்கள் சத்தியநாராயண பூஜை செய்து வந்தனர். ஒரு நாள் பூஜை நடந்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கு வந்த வணிகன் ஒருவன், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டான். மன்னன் தனக்கு சந்ததி இல்லாதால் சத்தியநாராயண விரதம் அனுஷ்டித்ததாகவும் அதன் பலனாக மகன் பிறந்ததாகவும் கூறினார். இதை கேட்ட வணிகன் தனக்கும் சந்ததி இல்லாததால் தனக்கும் நாராயணன் அருளால் குழந்தை பிறந்தால் பின் தான் சத்தியநாராயண பூஜை செய்வதாகவும் கூறினார். நடந்ததை தன் மனைவியிடம் கூறுவதை பார்த்து அதன் மகிமையை கேட்டு அறிந்து பிரசாதத்தை உண்டு பிறகு தன் தாயிடம் வந்து நடந்ததை கூறினால். இருவரும் தன்னால் இயன்றவரை பொருள் சேர்த்து பக்தியுடனும் சத்தியநாராயண பூஜையை செய்தனர். அதன் பலனாக பகவான் அரசனின் கனவில் தோன்றி வணிகனும் அவன் மருமகனும் நிரபராதிகள் என்றும் அவர்களை விடுவிக்கும்படியும் கூறினார். அதன்படி விடுவிக்கப்பட்ட இருவரும் அரசனிடம் பொன்னும் பொருளும் பெற்று சந்தோஷமாக ஓடமேறி தன் நகரத்தை நோக்கி புறப்பட்டனர். மூன்றாவது அத்தியாயம் முடிந்தது.
இலைகளும் என்று ஏளனமாக சொன்னான். இதை கேட்ட பகவான் அப்படியே ஆகட்டும் என்று கூறிவிட்டு சென்றார். தன் ஓடத்தில் அனைத்தும் கொடிகளும் தழைகளுமாக மாறியதைக் கண்டு வருந்தினான் வணிகனின் மருமகன். இவை அந்த பிரம்மச்சாரியின் சாபத்தால் ஆனது என்று கூறி இருவரும் அவரிடம் ஓடிச் சென்று தங்களை மன்னிக்கும்படியும் மறுபடியும் அவைகள் பொன்னும் பொருளுமாக மாற்றும்படியும் வேண்டினார்கள். பின் பகவான் அப்படியே ஆகட்டும் என்று கூறி மறைந்து விட்டார். பொன் பொருளுடன் நகரமடைந்த இருவரும் தூதுவனை அனுப்பி தங்கள் வரவை கூற சொன்னார்கள். சத்யநாராயண விரதம் மேற்கொண்டிருந்த அவர்கள் பிரசாதத்தை அனைவருக்கும் அளித்துவிட்டு வணிகனின் மனைவி தானும் உண்டு தன் கணவனுக்கு எடுத்துச் சென்றாள். ஆனால் மகளோ தன் கணவனை வரவேற்கும் அவசரத்தில் பிரசாதத்தை உண்ணாமல் சென்றாள். பகவான் வணிகனின் மருமகனையும் பொருள்களை ஓடத்துடன் தண்ணீரில் மூழ்கடித்தார். அனைவரும் வருத்தமுற்றனர். வணிகன் தான் விரதம் அனுஷ்டிப்பதை ஒத்துக்கொண்டான். கணவனுடன் தானும் நீரில் மூழ்கி உயிரை மாய்த்து கொள்ள முயன்றபோது இறைவன் அசரீரியாக, வணிகனே, உன் மகள் தான் செய்த பூஜையின் பிரசாதத்தை உண்ணாமல் வந்துவிட்டால் அவள் பிரசாதத்தை உண்ட பிறகு தன் கணவனை காண்பாள் என்று கூறினார். பெரிய களைப்பில் ஒரு ஆலமரத்தின் அடிவாரத்தில் தங்கி சற்று ஓய்வெடுத்தான். அங்கு ஆயர்குல பெண்கள் மிகவும் பக்த சிரத்தையுடன் சத்யநாராயண பூஜை செய்வதைக் கண்டான். பூஜை முடிந்த பின் அவர்கள் முதலில் பிரசாதத்தை ஆலமரத்தடியில் களைப்புடன் அமர்ந்திருந்த அரசனுக்கு அளித்தனர். அரசன் அந்த பிரசாதத்தை அலட்சியப்படுத்தி தனக்கு வேண்டாம் என்றான். பின் நாட்டிற்குள் வந்ததும் அவனுக்கு துயர செய்தி காத்திருந்தது. அவன் பிள்ளைகள் அனைவரும் இறந்து விட்டனர். மனைவியும் இழந்தான். செல்வங்கள் அனைத்தையும் இழந்தான். மிகவும் வேதனை அடைந்தான். அவன் தான் சத்யநாராயண பூஜை பிரசாதத்தை உண்ணாமல் அலட்சியப்படுத்தியதன் விளைவே இது என்று எண்ணி காட்டருகே உள்ள ஆலமரத்திற்கு சென்றான். அங்கு உள்ள மக்களை வேண்டி சத்யநாராயண பூஜையை தானும் அவர்களுடன் சேர்ந்து செய்வதாக கூறி பக்த சிரத்தையுடன் பூஜையை செய்து முடித்தான். பின் இழந்த ராஜ்யத்தையும் மனைவி பிள்ளை செல்வங்களை பெற்று சந்தோஷம் அடைந்தான். அப்பொழுது முதல் அவன் ஒவ்வொரு பௌர்ணமி காலத்திலும் சத்யநாராயண பூஜை செய்து மக்களுடனும் இன்பமாக அரசாட்சி நடத்தினான். ஆகையால் இந்த சத்யநாராயண பூஜையை பக்த சிரத்தையுடன் செய்து பின் இந்த கதையையும் படிப்பவர்களுக்கு இந்த கலியுகத்தில் சத்தியமாக ஏழ்மை விலகும், ஸ்ரீமத் நாராயணனின் பரிபூரண அனுகிரகம் கிடைக்கும், விரும்பிய அனைத்தும் கிடைக்கும், சிறை தண்டனை பெற்றவன் விடுவிக்கப்படுவான், சந்ததி பாக்கியம் பெறுவான், சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும், இதில் ஐயமில்லை என்று சூத புராணர்கள் சொன்னார். இந்த கதையை படிப்பவர்களின் பாவம் விலகும், எப்பிறவிலும் பகவானின் பரிபூரண அருள் கிடைக்கும். உதாரணமாக சதானந்தர் என்ற அந்தணர் குலேசனாக பிறந்து ஸ்ரீ கிருஷ்ணனின் அருள் பெற்றார். விறகு விற்பவன் குகனாக பிறந்து ஸ்ரீராமரின் அருள் பெற்றார். உள்முகான் என்ற அரசன் ஸ்ரீராமருடைய தந்தையாகும் பாக்கியம் பெற்று நற்கதி பெற்றார். இவ்வாறாக எப்பிறவிலும் நம்மை காக்க வல்லது இந்த சத்யநாராயண விரதம். இதை மேற்கொண்டு அனைவரும் நற்கதி அடைவர். விரதம் மேற்கொள்ளும் சக்தியற்றவர்கள் இந்த கதையை படித்து புண்ணியம் பெறலாம். இவ்வாறாக ஸ்ரீமத் நாராயண விரத மகிமையை சொல்லி முடித்தார் சூதபுராணர். சுபம் மங்களம். ஐந்தாவது அத்தியாயம் முடிந்தது.
ஃபோன் வருது மறுபடியும். சைலண்ட்ல போட்டு பூஜையில் இருந்தீங்கன்னா அதான் தப்பு. கரெக்டு.
அடிச்சுட்டே இருக்கும், அடிச்சுட்டே இருக்கும்.
தெரியும்ல இன்னைக்கு பூஜைன்னு, அப்புறம் என்ன? அண்ணன் எடுத்துட்டாரு. போய் எடுத்து போடு போ. பிரிட்ஜ் இங்கே வைக்கலையா? ஓ சரி சரி. அப்புறம் எதுக்கு நான் இது எடுத்துன்னு வந்தேன்?
சொல்லுங்கக்கா.
நான் அங்கே
எங்க? நிறையெல்லாம் இல்லை, வருஷமா வர்றவங்க நாலு பேர் தான். நாலு பேர் அஞ்சு பேர் தான். அப்படியா? அதெல்லாம் கலக்கிட்டாங்க, சாமி வச்சுட்டாங்க. அங்கே வந்து எனக்கு பண்ண தெரியாது, நீ பண்ணிக்க. அங்கே வந்த பிறகு என்ன ஆர்டர் பண்ணி எனக்கு வேணும் அப்படின்றாங்க அவங்க பையன். நான் ஒரு ஃபோன் வச்சா வரேன். தெரியல.
வெளியே.
एकदा ब्रह्मवादी
வாங்க,
महाराजाय
இது எடுத்து வச்சுட்டீங்களே கையில் பார்த்தனே.
முடிஞ்சே முடிஞ்சு விடுங்க.
எல்லாரும்.
என்ன எடுத்துட்டு வரல?
எனக்கு வாட்டமே வரலக்கா.
அப்போ
எனக்கு சத்தம்.
இன்னொருத்தர் இந்த அண்ணாக்கு வச்சிடறேன்.
ஏன் லைட் ஆஃப் பண்ணிட்டீங்க?
அது என்ன தெரியல, லைட் ஆஃப் பண்ணிட்டுக்கிறாங்க. பூஜை முடிஞ்சுதான். குருஜி, நீங்கள் சொல்லாமலே நான் எந்திரிச்சிட்டேன். அந்த பூ போடலாம் நித்தியம் பெருமை.